Praise the Lord. ஆண்டவருக்கு மகிமை. இந்த காலை வேளைக்காக ஸ்தோத்திரம். அப்போஸ்தலனாகிய பவுல் தீத்துவுக்கு எழுதின நிருபம் முதலாம் அதிகாரம் அஞ்சாவது வசனம், நீ குறைவாய் இருக்கிறவைகளை ஒழுங்குபடுத்தும்படிக்கும் நான் உனக்கு கட்டளையிட்டபடியே பட்டணங்கள் தோறும் மூப்பரை ஏற்படுத்தும்படிக்கும் உன்னை கிரேத்தா தீவிலே விட்டு வந்தேனே. பவுல் நம்பிக்கைக்குரிய தன்னுடைய ஆவிக்குரிய மகனாயிருக்கிற தீத்துவ கிரேத்தா தீவுல விட்டுட்டு வர்றார். கிரேத்தா தீவு ரொம்ப ஒரு பயங்கரமான இடம். அதை பாருங்க, கிரேத்தா தீவார் பன்னெண்டாவது வசனத்துல, கிரேத்தா தீவார் ஓயா பொய்யர், துஷ்ட மிருகங்கள், பெருவயிற்று சோம்பேறிகள் என்று அவர்களில் ஒருவனாகிய அவர்கள் தீர்க்கதரிசியானவனே சொல்லியிருக்கிறான். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். கிரேத்தா தீவாரை குறித்து நாம் இங்கே படிக்கிறோம். அவங்க நல்லவங்களா இல்லை, மோசமானவங்களா இருக்கிறாங்க. எந்த அளவுல மோசமானவங்களா இருக்கிறாங்க? அவங்க ஓயா பொய்யர்களா இருக்காங்க, துஷ்ட மிருகங்கள் மாதிரி நடந்துக்கிறாங்க, பெருவயிற்று சோம்பேறிகள், இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய மனிதர்கள் அவர்கள். இந்த தீவுக்கு பவுல் சுவிசேஷத்தை எடுத்துட்டு போறார். இந்த தீவுல ரட்சிக்கப்படுறாங்க ஜனங்க. இப்ப பவுல் என்ன சொல்றாரு? நீ குறைவாய் இருக்கிறவைகளை ஒழுங்குபடுத்தும்படிக்கும். என்ன குறை? பொய் பேசுற ஜனங்களை பொய் பேசாம மெய் பேசுகிற மக்களா மாற்ற, துஷ்ட மிருகங்களா இருக்கிறவங்கள நல்ல மனிதர்களாகவும் நல்ல விசுவாசிகளாகவும் பரிசுத்தமான ஜனங்களாகவும் மாற்ற. பெருவயிற்று சோம்பேறிகள், ரொம்ப சோம்பேறிங்க, வயிறு ரொம்ப பெருசு. நான் அடிக்கடி வேடிக்கையாக சொல்றது உண்டு, சோம்பேறிகளுக்கு எப்பவுமே வயிறு ரொம்ப பெருசாக இருக்கும். சோம்பேறிகள் எப்பொழுதும் சாப்பிடுகிற அளவு அதிகமாக இருக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு சாப்பிட்றது கூட நேரம் இருக்காது. ஆனால் சோம்பேறிகள் நிறைய சாப்பிடுவார்கள். இப்படிப்பட்ட இந்த குறைகளை எல்லாம் ஒழுங்குபடுத்தணுமா? ஆம், அன்பான மக்களே, உங்களுடைய வீடுகளிலே என்ன குறைகள் இருக்கிறதோ, யாரிடத்திலே குறைகள் இருக்கிறதோ, இந்த குறைகளை ஒழுங்குபடுத்த வேண்டும். சபையிலே நான் எதற்காக மேய்ப்பனாய் இருக்கிறேன் என்றால், சபையில் இருக்கிற குறைகளை ஒழுங்குபடுத்துவதற்காக. சபையிலேயும் நிறைய குறைகள் இருக்கும். அந்த குறைகளை எல்லாம் நான் ஒழுங்குபடுத்தணும். சபையில் இருக்கிற குறைகளை நான் ஒழுங்குபடுத்துறதுக்கு தான் ஆண்டவர் என்னை அழைச்சிருக்கிறார். அது எனக்கு தெரியணும். இந்த நேரத்துக்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். சபையில காணப்படுகிற குறைகளை ஒழுங்குபடுத்துவதற்காக ஆண்டவர் என்னை வைத்திருக்கிறார். ஆமேன். ஒழுங்குபடுத்துங்க, பிள்ளைகளை ஒழுங்குபடுத்துங்க, மனைவியை ஒழுங்குபடுத்துங்க, கணவரை ஒழுங்குபடுத்துங்க. நிறைய நேரங்களில் அப்படியே அப்படி அப்படி போட்டுருவாங்க, அப்படி அப்படியே அங்கங்கே வைப்பாங்க, அப்படியே சுத்தம் இல்லாமல் இருப்பாங்க, ரொம்ப ஒரு ஒழுங்காக இருக்க மாட்டாங்க. காலையில் ஒழுங்கான நேரத்துக்கு எழும்ப மாட்டாங்க, காலையில் ஒழுங்கான நேரத்துக்கு சாப்பிட மாட்டாங்க, மதியம் ஒரு ஒழுங்குக்கு உட்பட்டு சாப்பிட மாட்டாங்க, ராத்திரி ஒரு ஒழுங்குக்கு உட்பட்டு சாப்பிட மாட்டாங்க. இதெல்லாம் ஒழுங்குங்க. எல்லாமே ஒழுங்கும் கிரமமுமா செய்யணும்னு தான் ஆண்டவர் விரும்புகிறார். இஷ்டப்பட்ட நேரத்துக்கு சாப்பிட்றது, இஷ்டப்பட்ட நேரத்துக்கு தூங்குறது, இஷ்டப்பட்ட நேரத்துக்கு எழும்புறது, இஷ்டப்பட்ட நேரத்துக்கு வேலை கிளம்பி போகிறது, வேலையில் லேட்டாக போகிறது, இதெல்லாம் ஒழுங்கு கிடையாதுங்க. சர்ச்சுக்கு வர்றது கிடையாது நிறைய பேர். சண்டே ஆனால் வீட்டில் இருக்கிறேன்றது, வேற எங்கேயாவது போகிறேங்கிறது ஒழுங்கு. ஒழுங்குபடுத்த வேண்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நேரத்தில் நாம் ஜெபம் பண்ணலாமா? ஒழுங்குபடுத்த நான் கட்டளையிட்டு இருக்கிறேன், பட்டணங்கள் தோறும் மூப்பரை ஏற்படுத்து, இதுக்கு தான் உன்னை கிரேத்தா தீவில் விட்டு வந்திருக்கிறேன். ஆமேன். அதை தீத்து செய்தார் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, அருமையான நேரத்திலே வேளையில உம்முடைய பரிசுத்த கரங்களை எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். தேவரீர் எங்களோடு இருக்கிறீர், தொடர்ந்து இருப்பீர், நடத்துவீர், ஆசீர்வதிப்பீர், பாதுகாப்பீர். அதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை எல்லாம் வழிநடத்த வேண்டும் என்று கெஞ்சி மன்றாடி கேட்கிறேன். உம்முடைய சித்தம் நிறைவேறுவதாக, ஆசீர்வதிப்பீராக கர்த்தாவே. ஒழுங்குபடுத்தும் ஐயா, என்னை ஒழுங்குபடுத்தும், சபையெல்லாம் ஒழுங்குபடுத்தும், இயேசுவின் மூலம். ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.